மக்களே நம்ம இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளோ தான் கடந்து போனாலும் வேறு வழியே இல்லாமல் பேச வைக்கிறாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு கேவலமாக மோசமாக வீட்டுக்குள்ளே வந்து நடந்துகிட்ருக்காங்க. குறிப்பாக கம்ருதீன் அவர்களும் பார்வதி அவர்களும் ஒரு எழுத்து விளையாட்டு விளையாடினாங்க பாருங்கள் கையில். ஆக்சுவலாக அது ஒரு ரூல் பிரேக், அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். ஆனால் அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக பற்றி எரிஞ்சிட்ருக்கு. ப்ரோமோ டூவில் வேறு பார்வதி அவர்கள் வந்து கம்ருதீன் டபுள் கேம் விளையாடுற மாதிரி டபுள் லவ் பண்ணிகிட்ருக்கான், அது மட்டும் இல்லாமல் தப்பாக ட்ரை பண்ணுறான், அன்வான்டாக டச் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்ம கூட அதுக்கு ரிவ்யூ என்ன கொடுத்தோம் அப்படின்னா, பார்வதி நீங்கள் இடம் கொடுக்காம இந்த விஷயங்கள்லாம் நடக்குமா, அதுவும் குறிப்பாக நீங்கள்லாம் வல்கராக பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும், அதுவும் டபுள் மீனிங்கில் பேசிக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அப்படி தான் பண்ணுவாருங்க. நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அவங்கக்கிட்ட ஸ்ட்ரிக்டாக எவ்வளோ பவுண்ட்ரிஸ் அப்படிங்கிறத செட் பண்ணி கரெக்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இப்போ தான் தெரியுது கம்ருதீன் அவர்கள் என்ன தப்பு பண்ணியிருக்காரு, பார்வதி ஏன் அவ்வளோ கோவப்பட்டு திவாகர் கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இது ஏதாவது பெரிய இஷ்யூவாக மாறுமா மாறாதா அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கு போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ருதீன் அவர்களும் அதே மாதிரி பார்வதி இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு ஏதோ சம்திங் வந்து சேட்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சேட்டிங் மீன்ஸ் பேசிக்கிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதில் கம்ருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கையில் வந்து எழுத ஆரம்பிக்கிறார். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, சைன் லாங்குவேஜில் அவர் வந்து சொல்கிறார். யாருக்கு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு. ஏதோ சம்திங் ரொம்ப மோசமான ஒரு விஷயம் தான், ஓகேவா. என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு என்ன எழுத்து எழுதுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எச் அப்படிங்கிற ஒரு எழுத்தை வந்து என்றாங்க எழுதுறாங்க. அது வந்து பார்வதிக்கு புரியல. ஸோ மறுபடியும் வந்து எழுதும் பொழுது அது பார்வதி வார்த்தையால் சொல்கிறாங்க, ஓகேங்களா. கேமரா ஃபோக்கஸ் பண்ணல, பட் வாயால் சொல்கிறாங்க பார்வதி. அதுக்கப்புறம் ஓ எழுதுறாரு. மறுபடியும் கேட்குறாங்க அவங்க என்ன அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர் எழுதி காட்டுறாரு ஓ அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் ஆர் எழுதுறாரு, அப்புறம் என் எழுதுறாரு, ஓகேங்களா. ஆர்என் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான மீனிங். இதுக்கு வந்து டபுள் மீனிங் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது, ஓகேங்களா. இது நான் வந்து நீங்கள் ஒரு வேளை இது தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. இதுக்கு வேற ஒரு மீனிங் வந்து இருக்குது, ஓகேங்களா. என்னை பொறுத்தவரையிலும் எனக்கு தெரிஞ்சிருக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு டபுள் மீனிங் விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ருதீன் வந்து எழுதி காட்டுறாப்புல. இதுக்கு வந்து பார்வதி முதல்ல வந்து என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் மலுப்புனாலும் ஒரு மாதிரி சிரிச்ச மாதிரி வந்து ஏய் என்னடா அப்படின்ற மாதிரி பேசினாலும் பட் அது வந்து ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக வந்துருந்துருக்கு. அண்ட் அது வந்து ரொம்ப யோசிக்கும்படியான ஒரு விஷயமா வந்து இருந்திருக்கு கம்ருதீன் கிட்டேருந்து. ஸோ அதனால தான் அது திவாகர் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஏகப்பட்ட ஆபாசங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கு. லாஸ்ட்டு டூ வீக்ஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதாவது இந்த வாரத்தையும் சேர்த்துருக்கலாம். ஆனாலும் மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. அண்ட் இந்த பிரச்சனை ஏன் இவ்வளோ பெருசாக ஆகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்கள் கம்ருதீன் கிட்ட வல்கராக பேசியிருக்காங்க. அது வந்து வேற ஒரு மீனிங்கில் வந்து நிஜமாகவே பேசியிருக்காங்க, ஓகேங்களா. கவர் போட்டுட்டு சாப்பிட்ணும் செய்யணும் இப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஆக்வர்டாக இருந்தது. அது சோஷியல் மீடியாக்கெல்லாம் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆனதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த மாதிரி இருந்த பாரு இப்போ ப்ரோமோ டூ பார்த்த உடனே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்டலுக்கு வந்துட்டோம்.
பாத்தியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, அன்றைக்கி இப்படி பேசுனீங்களே, இன்றைக்கி இந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நம்மளே பேசியிருந்தோம். இப்போ என்னென்னா, பார்வதி செகண்ட் ப்ரோமோவில் அதை பற்றி பேசுகிறாங்க. கம்ருதீன் வந்து அன்வான்டாக டச் பண்ணுறான், தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணுறான், அண்டு ரெண்டு காதல் இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அந்த பிரச்சனை எலிவேட் ஆகுது. ஓகே, இது வந்து ஒரு பெரிய சீரியஸான ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ பார்வதி அதை பற்றி எதுவுமே பேசாமல் கண்டுக்காமல் இருந்திருந்தால் கம்ருதீனை நம்ம போட்டு இவ்வளோ போட்டு புழக போகிறதில்ல, அடிக்க போகிறதில்ல, அமைதியாக கடந்து போயிருப்போம். இப்போ பார்வதி சொல்லியிருக்கிறதா பிரச்சனை. பட் இதுக்கான தீர்வு என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. பார்வதி புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு பெரிய பிரச்சனைகள் வருமா வராதா அப்படிங்கிறத ஃபியூச்சரில் தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.